அனைவருக்கும் வணக்கம் எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள கிடைக்க ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் அமைப்பாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கப்போகிறோம் அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை ஆண்டவன் வாக்கின்படி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்கள் என்னென்ன விஷயங்களில் ஏற்பட போகிறது அது அதிர்ஷ்டமாக இருக்குமா அல்லது துரதிர்ஷ்டமாக இருக்கப்பெற போகிறதா அப்படிங்கிறத முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சு இருக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க இந்த பாதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கடகராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்ப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தியாக ஆரம்பிச்சிடுங்க எதிர்மறை ஆற்றல்கள் தங்களை விட்டு விலகவும் ஆரம்பிக்கும் மறைமுகமாக இருந்து வந்த தொல்லை கொடுத்து வந்த எதிரிகளினுடைய தொல்லைகள் எதிர்ப்புகள் இது எல்லாமே கொஞ்சம் விட்டு ஆரம்பிச்சிடும் பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் வந்து கால தாமதம் இடையூறு இசிக்கல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து படிப்படியாக உங்களை விட்டு விலகி ஒரு முன்னேற்றத்தினுடைய தொடக்கமா எந்த காலம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும் ஏன்னா சில நேரங்களில் வந்து பருவ பருவ காலநிலை தொடர்பாக வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொந்தரவு பண்ணலாம் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை பெரிய மருத்துவ செலவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இல்லை இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா அந்த சிறு உடல் உபாதையை கூட உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி வந்து மற்றொரு புறம் பார்த்தோன்னா why are பயணம் நெடுந்தூர பயணங்கள் இரவு நேர பயணங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள் அதிகப்படியான பயணங்களையும் வந்து தவிர்ப்பது நல்லது எதெல்லாம் அத்தியாவசியமும் ரொம்ப அர்ஜெண்ட் அப்படின்னா மட்டும் பயணங்களை வந்து மேற்கொள்ளுங்கள் அதுவும் பகல் நேரத்துல குறுகிய தூரம் வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளுங்கள் யாரையாவது உடன் அழைத்து செல்வது நல்லது அதே மாதிரி உடைமைகள் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளாகட்டும் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து கவனத்தோடு பாதுகாப்பாக எடுத்து செல்ல பாருங்க செல்லக்கூடிய பயணங்கள் வந்து அலைச்சலை உண்டு பண்ணலாம் மன ஏற்படுத்தலாம் உடல் அசதியை ஏற்படுத்தலாம் இருந்தாலும் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் நட்பு வட்டாரம் இந்த காலத்தில் வந்து சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு புதிய நட்புகள் உங்களுக்கு பெறலாம் நட்பு வட்டாரம் வந்து விரிவடையலாம் இதன் காரணமாக நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது து அப்படின்னு கூட சொல்லலாம் நட்பின் மூலமாக பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம் பல நல்ல ஆதாயங்கள் புது புது முயற்சிகளை மேற்கொள்ளலாம் புதிய சிந்தனைகள் புதிய அறிவுரைகள் கிடைக்கிறதன் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும் ஆனாலும் குடும்பம் ரீதியான விஷயங்களில் நட்புகளை வந்து தலையிடுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயம் உங்களுடைய குடும்ப விஷயங்களை வந்து ரக உங்களுடைய குடும்ப ரகசியங்கள் இல்லை அலுவலகம் உங்களுடைய வியாபாரம் தொழில் இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ரகசியங்களையும் வந்து புதிய நண்பர்களிடத்துல பகர்வதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி உறவினர்களுடைய வகையில பார்த்தோம் அப்படின்னா சிறு கலகம் ஏற்பட்டாலும் அவர்கள் மூலமாகவும் சிறு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் அதனால அவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் வார்த்தைகளில் நிதானம் இருக்கணும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி சுப நிகழ்வுகள் வந்து வீட்டில் நடை நடைபெறுவதற்கான வாய்ப்பு வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும் ரொம்ப வருடமாக ரொம்ப காலமாக வந்து வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் வெளிநாட்டில் போய் படிக்கணும் வேலை பார்க்கணும் இப்படி நிறைய விஷயங்களை வந்து மனதில் வச்சு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய தங்களுக்கு அந்த விஷயம் கால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா சாதகமாக முடிய வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும் அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது ஆரம்பகட்டம் அப்படிங்கிறது வந்து கிரகங்களினுடைய அடுத்தடுத்த பயிற்சி மாற்றம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து வேலை தொழில் சம்பளம் அப்படின்னு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்தாலும் மற்றொரு புறம் விரயங்களையும் ஏற்படுத்த தான் செய்யும் அதே மாதிரி வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு அமையப்படுதுங்க இருப்பினும் வீடு வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது வில்லங்கம் ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து தீரை விசாரித்து வந்து வாங்குறது நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் கொஞ்சம் வந்து எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியம்ங்க உடல் நலம் குடும்பத்தினுடைய நலன்கள் குறித்து நீங்க கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி கொஞ்சம் வந்து சிக்கனத்தை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது வருமானத்திலேயோ பண வரவில் குறைவு இருக்காது அதே மாதிரி பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் கூட வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க ஆடம்பரமான செலவுகள் வசதிக்காக சௌகரியங்களுக்காக அடுத்தடுத்து செலவுகள் செய்யறது கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் கடன் வாங்கி வீடு வா வீடு வாங்குறது சுபகாரியங்கள் செய்கிறது உள்ளிட்ட விஷயங்களை வந்து செய்யலாம் ஆனால் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுங்க அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படத்தான் செய்யும் வீட்டில் பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபரின் தலையீட்டு அனுமதிக்காமல் இருக்க வேண்டும் அதே மாதிரி விதி மீறல்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் இல்லை சட்டம் தொடர்பான வழக்குகள் தொடர்பான சி சிக்கல்களில் வந்து சிக்கி தவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம் அதனால் வந்து விதி மீறல்களை வந்து கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் வந்து சிக்கல்கள் அதிகரிக்கத்தான் செய்யும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் வெட்டு கொடுத்து செல்வதோடு மட்டும் இல்லாம எந்த விஷயங்கள்லையுமே கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களுடைய பேச்சில் இனிமையும் செயலில் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நற்பலன்களை நீங்க பெறணும் அப்படின்னா அதற்கு நீங்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் உங்களினுடைய முயற்சிகள் கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும் அதே மாதிரி கணவன் மனைவி இடை உறவுள்ள சிக்கல்களும் உருவாகத்தான் செய்யும் குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய வருத்தத்தை அதிகரிக்கலாம் அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி வேலை வியாபாரத்தில் கவனமாக முடிவுகளை எடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அதற்கான பலன்கள் கிடைக்கவும் உங்களுக்கு காலதாமதம் ஏற்படுங்க எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நிதானமாகவும் உங்களுடைய பேச்சில் இனிமையையும் கடைபிடிக்க பாருங்க அதே சமயம் சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க இருந்தாலும் அவை தங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கவே அதிகபட்சமாக வாய்ப்பு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது எச்சரிக்கையாகவும் நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பிற்கு பின்னரே எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க பதவி உயர்வு சம்பள உயர்வு பெற நீங்க கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கத்தான் செய்யும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலையும் இருக்கலாம் திருமணம் பேரு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் அமையப்பெறும் அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுடைய செயல்களையும் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் கலக்கமான சூழலே இருக்குங்க குறிப்பா இந்த காலகட்டத்துல மன அமைதியற்ற சூழல் வந்து உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அதே மாதிரி சவால்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயல்லையுமே பொறுமையுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில் கடினமாக உடைத்தாலும் விரும்பிய வெற்றியை பெற நீங்கள் கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம் அதனால மன அழுத்தமான சூழல் ஏற்படும் பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க குடும்ப சூழ்நிலை கவலை தரக்கூடிய வகையில் இருக்கலாம் வீடு நிலம் தொடர்பான சிக்கல்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சியும் அதிகரிக்கும் வாழ்க்கையில முன்னேற்றமும் உருவாகும் எல்லா பொறுப்புகளையும் சரியாக செய்து முடிக்க முடியுங்க பண செலவு விஷயங்களில் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க அதே மாதிரி உங்களினுடைய செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாகப் பெறலாம் உங்களின் அபிமானங்கள் நிறைவேற்று அதாவது அபிமானங்கள் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் இது எல்லாமே கொள்வீங்க உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைனா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடையும் செய்ய முடியும் உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைப்புகிறது அப்படின்னு சொல்லணும்